வெயிட் பண்ற உள்ளத்துக்கு இந்த வார்த்தையை சொல்றேன். அற்புதத்துக்கு கூட மகிமை ஆட் ஆகுது. Glory, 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 glory. ரிமனா சந்தரா, உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடா. Thank you அப்பா. உங்க கைகள் உம்மால் கூடா. ரிமன சந்தலர உம்மால் கூ. ஓ இயேசுவா, இந்த மகிமை ஆட் ஆகுதுன்னா அந்த அற்புதத்தின் நிமித்தம் அநேகர் அவரை அறிந்து கொள்ள போகிறார்கள் என்பது நிச்சயம். உங்களுக்கு செய்ய போகிற அற்புதம் உங்களுக்கு மட்டும் ஆச்சரியமா இருப்பதல்ல, உங்களை சுற்றி இருக்கிற அநேகருக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. ஆமென். என் திருமணம் முடிஞ்சு நான் கேட்ட நேரத்துல எனக்கு என் பிள்ளை ஆண்டவர் தந்திருந்திருப்பார்னா அது எனக்கு அற்புதம். ஆனா அவர் குறித்த நேரத்துல என் பிள்ளை எனக்கு கொடுத்ததுனால இன்னைக்கு அநேகருக்கு அது ஆசீர்வாதமா இருக்கு. ஹல்லேலூயா. அவர் டைம் வச்சிருக்காரு. இந்த டைமுக்குள்ள அவர் செய்யற கிரியெல்லாம் இருக்குதுல்ல, இந்த அற்புதத்துக்கு கூட க்ளோரி ஆட் ஆகும், மிராக்கிள் கூட க்ளோரி. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்க அற்புதத்துக்கு கூட மகிமை ஆட் ஆகுதுன்னு சொல்லுங்க. ஆமென், ஹல்லேலூயா. உங்களால இறங்கி ஊழியம் செய்ய முடியாத அநேக இடத்துல தேவன் செய்ய போகிற அற்புதம் ஊழியம் செய்ய போகிறது. உங்களால மகிமை வெளிப்படுத்த முடியாத அநேக இடத்துல தேவன் செய்கிற அற்புதம். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல விசுவாசிக்கிறீங்க? என்னை அப்படி ஒரு பாத்திரமாய் கர்த்தர் செலக்ட் பண்றதுக்காக குளோராபல அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக, அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மை. அதினதின் காலத்தில், அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கானை. நன்றி அப்பா. அதினதின் காலத்தில் செம்மையாய் எனக்கா. கரங்களை உயர்த்த முடிந்தால் உயர்த்தி, உங்க கைகள் குறுகவில்லை, உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடா. Thank you Jesus. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மா எதுவும் இல்லை.
இயேசுவால் கூடாத எதுவும் இல்ல இயேசுவால். மரியாள் கேட்ட நேரத்தில் அவர் கிரியை செய்திருந்தால் அது அற்புதமாய் முடிந்திருக்கும். ஆனால் அவர் குறித்த வேளையில் அவர்கள் வெயிட் பண்ணதுனால அந்த அற்புதத்துக்கு கூட மகிமை ஆட் ஆகுது. உன்னை காத்திருக்க வைத்தது அற்புதம் செய்ய மாட்டேன் என்றல்ல, மகிமையோடு அற்புதம் வெளிப்படுவதற்காக. பிற்காலத்திலே மகிமை வெளிப்படும், பிற்காலத்திலே மகிமை வெளிப்படும். விசுவாசிக்கிற உள்ளங்கள் ஆர்ப்பரிக்க விரும்புறவங்க நல்ல கைகளை தட்டி Glory bala shatala riba udriyan talaraba. Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. பிற்காலத்திலே மகிமை, உன் அற்புதத்திற்கூட மகிமை ஆட் ஆகுது. இந்த உள்ளத்தை, இந்த ஏதோ ஒரு உள்ளத்துக்கு இந்த வார்த்தை ஆண்டவர் பேச வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆமே, உண்மையில மகிமையோட தான் என் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார் என்கிறதுக்கு அடையாளம் என்ன? மரியாள் வந்து கேட்டபோது இயேசு சொன்ன வார்த்தை மூன்றாவது வசனத்துல சொல்றார். திராட்சரசம் குறைபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். நான்காவது வசனம், அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை. வேளை வரவில்லை என்றுதான் சொன்னாரே தவிர செய்ய மாட்டேன் என்று சொல்லல. ஆமென். எத்தனை பேர் இந்த வார்த்தை தைரியம்? என்கிட்ட ஆண்டவர் செய்ய மாட்டேன்னு சொல்லல, செய்வேன் தான் சொல்லியிருக்கிறார். ஆனா வெயிட் பண்ண வச்சிருக்கிறார் சொல்றவங்க மாட்டேன். ஆமென். வேலை தான் வரல, செய்ய மாட்டேன்னு சொல்லல. வேலை வர டைம் வரும்போது நீ நினைத்தது, நீ கேட்டது திராட்சரசம் மட்டும். ஆனா அவர் அது கூட ஒரு குளோரி ஆட் பண்ண போறார். குளோராபாலா சந்தலா ரபோ ஷியாந்தரா. ஆமென். அந்த குளோரினால வெளிப்பட்டது என்ன தெரியுமா? டேஸ்ட் பண்ணவே சொல்றான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும். ஆமென். மரியாள் கேட்டது திராட்சரசம் உண்டான போது, அதாவது இருக்கிற திராட்சரசம் குறையாம கடைசி வரை அந்த டேஸ்டா, கொஞ்சம் டேஸ்டான ஒரு திராட்சரசம். ஆனா ஆண்டவர் குளோரி ஆட் பண்ணதும் டேஸ்ட் பண்றவன் சொல்றேன், எப்ப இதுக்கு முன்னாடி இந்த ரசத்தை விட இந்த ரசம் ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஹalleluya. என் வாழ்க்கையில சில குளோரியான திங்ஸ் ஆண்டவர் ஆட் பண்ண போறார். ஆமென், ஆமென். ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி நான் ஆராதிக்க விரும்புகிறேன். இந்த மகிமை அவர் குறித்த நேரத்தில் வெளிப்படும். அந்த நேரத்தில் வெளிப்படுவதற்கு இந்த மரியாள் அந்த வீட்டுக்காரர்களிடத்தில் சொன்ன ஒரு வார்த்தை தான். ஐந்தாவது வசனம் சொல்லப்படுகிறது, அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். இந்த வசனத்தை ஆண்டவர் இந்த காலையில தியானிக்க அன்னைக்கு 9:15 இந்த வார்த்தை ஆண்டவர் நினைப்பூட்டி ரெண்டு காரியத்தை ஆண்டவர் சொல்ல ஏவினார். ஒன்று, நீ வேலைக்குள் நில். ரெண்டு, வேலைக்காக நில். ஆமென். வேலைக்குள்ள நில்லு. மரியாள் போய் சொல்றாங்க, எங்கேயோ போய் நிக்காத, அவர் கிரியை செய்யணும்னா நீ அவர்கிட்ட போ.
அவருடைய வேலைக்குள்ள நீ நில்ல. ரெண்டாவது, அவர் செய்யறது வர நில்ல. ஆமென். ஆண்டவர் எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீங்க செஞ்சு முடிங்க, நான் வாரேன் அப்படி இல்லை. இனி இந்த குளோரியோட ஒரு மிராக்கிள் உன் லைஃப்ல நடக்கணும்னா நீ வேற எந்த காரியத்தையும் செய்ய போயிடாத. ஹல்லேலூயா. அவர் எருசலேமை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விட்டுறாத. நீ அவருக்காக வெயிட் பண்ணு. ரூத் சொல்றா, நீ வீட்டுல போய் வெயிட் பண்ணு. எதுக்கு வெயிட் பண்ணும்? எதுக்கு வெயிட் பண்ணும்? ரூத் நகோமி சொல்லுகிற வார்த்தை, நீ பொறுத்துரு, வேற எதுவுமே நீ செய்யாத, வேற எந்த வேலைக்கும் நீ இப்ப பார்க்காத, வேற எந்த ஒரு வேயும் நீ இப்ப செலக்ட் பண்ணாத, நீ வெயிட் பண்ணு, நீ வெயிட் பண்ணு. வீட்டுக்காரங்க வேலைக்காரங்கள்ட்ட போய் மரியாள் சொல்லுகிற வார்த்தை, வேலைக்குள் போ, ஃபர்ஸ்ட் அவரிடத்தில் போ, அவரிடத்தில் போ என்று சொல்லுகிற வார்த்தையை நான் இப்படி சொல்லுகிறேன். காத்திருக்கிற தேவ பிள்ளை அந்த வேலை வரும் வரையிலும் அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். எவன் உறுதியாய் பற்றி கொள்ளுகிறானோ அவன் நிச்சயம் பெற்றுக் கொள்வான். ஆமென். பற்றி கொண்டிருக்கிறவர்களை பெற்றுக்கொள்ள வைப்பார் என் ஆண்டவர். பற்றி கொண்டிருக்கிற உள்ளமே நீ பெற்றுக்கொள்வாய். ஆமென். அவரிடத்தில் போங்க. அதுவரை எவ்வளோ பார்த்திருப்பாங்க, என்னெல்லாமோ ட்ரை பண்ணி பார்த்திருப்பாங்க, எங்க என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யலாம். இப்படி அந்த வேலைக்காரங்க அங்க இங்க அலைஞ்சிட்டு இருக்கும்போது மரியாள் வந்து சொல்றாங்க, வேற எதையுமே நீ இப்ப யோசிக்காத, ட்ரை பண்ணாத, நீ செய்ய வேண்டியது ஒரே காரியம், அவரிடத்துல போய் உட்கார, போய் வெயிட் பண்ண, அவருக்குள்ள போ, அவருடைய வேலைக்குள் போ. ரெண்டாவது, அவருடைய வேலை வரை வெயிட் பண்ண. அவர் சொல்லுவார், அவர் சொல்லுவார். வேலை வரை வெயிட் பண்ணணும்னா எனக்குள்ள என்ன அதிகம் இருக்குன்னு தெரியுமா? விசுவாசம். இந்த வார்த்தையை இப்படி தியானிச்சுட்டு இருக்கும்போது வாயில ஒரு வார்த்தை இப்படி சொல்ல வச்சார். என் ஃபெய்த் எவ்வளோ ஃபாஸ்ட் ஆகுதோ அவர் செயல் ஃபாஸ்ட் ஆகிட்டே இருக்கும். ஆமே. என் ஃபெய்த்தை நான் இன்க்ரீஸ் பண்ண அதிகமாக்க அதிகமாக்க அவருடைய அற்புதம் ஃபாஸ்டா என் லைஃப்ல. ஆமே. ஃபெய்த் இன்க்ரீஸ் ஆனா க்ளோரி ஃபாஸ்டா நடக்கும். ஹல்லேலூயா. நம்ம காத்திருக்கிற நாட்கள் உங்கள் ஃபெய்த்தை அதிகப்படுத்துங்க. பாஸ்டர் பென்ஸ் அவங்க வந்தபோது கூட அந்த வார்த்தை ஒரு வார்த்தை, ஃபெய்த்தை விட்டுறாதீங்க. ஆண்டவர் மேல உள்ள விசுவாசம், வேலை வரும் வரை வெயிட் பண்ணணும்னா எனக்குள்ள இந்த நம்பிக்கை, என்ன நம்பிக்கை? எனக்குன்னு ஒரு வேலை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த வேளையில எனக்கு செய்ய போகிற அற்புதத்தோடு கர்த்தர் மகிமையை காண பண்ணுவார். எத்தனை பேர் நிச்சயமாய் நம்ப முடியும்? எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. அவர் உண்மை உள்ளவர். அவர் வேலை வரவில்லை என்று தான் சொன்னாரே தவிர செய்ய மாட்டேன் என்று சொல்லவில்லை. அவர் உங்க லைஃப்ல இதை செய்ய மாட்டேன்னு சொல்லல. நீ வெயிட் பண்ணு, அவ்வளவுதான் சொல்றார். நீ வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. நீ கேட்ட நேரத்துல ஏன் செய்யலைன்னா, நான் உனக்கு செய்ய போற அற்புதத்தோட நான் க்ளோரி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆமே. அதை நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். பல முறை இந்த வார்த்தை இந்த மேடையில சொல்ல வச்சிருக்கிறார். உடனே ஆண்டவர் அற்புதம் செய்த வீடுகளும் உண்டு, காத்திருக்க வைத்த அற்புதம் செய்த வீடுகளும் உண்டு. அப்படிதான் மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினதில் என் வீட்டுல உடனே போய் செய்தார், அங்க நடந்தது அற்புதம். ஆனால் மார்த்தாள் மரியாள் வீட்டுல காத்திருக்க வச்சு செய்கிறார், அங்கே நடந்தது மகிமையான காரியம்.
ஆமென். மகிமையான காரியம். எவ்விரு வீட்டில் அவளை அந்த பிள்ளை உயிரோடு எழுப்புனதுனால அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லப்படவில்லை. ஆனால் லாசர் உயிரோடு எழும்புறதுனால வேதம் சொல்லுகிறது, அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். ஆமென். அற்புதத்தோட குளோரி ஆட் ஆயிடுச்சுன்னா என் நிமித்தம் அநேகர் கிறிஸ்துவை அறிந்து கொள்வார்கள். இப்படிப்பட்ட பாத்திரமாய் கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறவர்கள். ஹல்லேலூயா. ஆமென். வேளைக்குள் நில்லுங்க, வேளை வரை நில்லுங்க. இந்த வார்த்தை இருதயத்தில் ஆழமா எழுதிக்கோ. வேளைக்குள் நிற்க அவரை பற்றி கொள்ள, வேளை வரை நிற்க அவர் விசுவாசத்தில் உறுதியாரு. ஆமென். பற்றி கொள்ளுகிறவன் பெற்றுக்கொள்வான். விசுவாசத்தில் உறுதியா இருக்கிறவன் வாழ்க்கையில் விரைவாக அவர் கிரியை செய்வார், விரைவாக கிரியை செய்வார். ஆமென். அவர் செய்ய தொடங்குறது வரதான் சில இழப்புகள். ஆமென். அவர் செய்ய தொடங்குறது வர அந்த வீட்டுல ஒரு வந்து கொண்டிருந்த ஒரே வார்த்தை, திராட்சரசம் குறைஞ்சிட்டே இருக்குது, குறைஞ்சிட்டே இருக்குது. ஆமென். அவருடைய டைம் வர்றது வரை உங்க லைஃப்ல பாக்குறவங்க எல்லாரும் பார்க்கும்போது சில இழப்புகளை தான் பார்த்துட்டே இருப்பாங்க. ஒண்ணு நாட்கள் போறது போல பார்ப்பாங்க, ரெண்டு உங்க பலன் போறது போல பார்ப்பாங்க. நிறைய விஷயங்கள் உங்க கைவிட்டு, அதாவது இந்த இந்த காலத்துல வர வேண்டிய நிறைய விஷயங்கள் உங்க கைவிட்டு போறது போல பார்ப்பாங்க. இப்படிதான் பார்க்க வச்சுட்டே இருப்பார். ஆனா செய்ய தொடங்கிட்டார்னா, செய்ய தொடங்கிட்டார்னா, ஆமென்.